ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திருட்டு முந்திரி பழத்தை வந்து எடுக்கலான்னு வந்திருக்கோம். அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து திருடி சாப்பிட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீமோட முந்திரி பழத்துக்காக திருட வந்திருக்கோம். நீ வந்து mundhiri palam திருடு போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஆடு வேறு மேய்ச்சிட்டு இருக்காங்க. இவன் கணேஷ் சொன்னால் அந்த ஆட்டுக்குட்டி ஏதாவது திருடலான்னு வந்து அதை பார்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆளுக்கே தெரியும் போயிட்டுருக்கோம். நடு மதியானம் இந்த டைம் போய் முந்திரி பழம் திருடினா தான் ஆள் இருக்க மாட்டாங்க. அதனால் நாங்கள் திருடி எப்படி காமிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இது வந்து அமைதியான ஏரியா, இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் கணேஷ் வந்து நல்லா பண்ணுவான். அதனால தான் பேக் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஏய் பார்த்துப்போ பார்த்துப்போ. ஏய் பொறுமையாக போ, ஆள் இருப்பாங்கடா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டுருக்கானு பாருங்கள். இதான் முந்திரி தோப்பு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமாக இருக்குது. ஆள் வேறு இருக்காங்க. ஆளுக்கே தெரியாம தான் திருடணும். பாருங்க, இதான் mundhiri palam மரங்க இருக்காடா, இருக்கும் பாரு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் முந்திரி தோப்பு. ஆ
கிஞ்சி அப்படியே முந்திரி தெரிஞ்சுது.
பழம் இருக்கா? ஏய் பொறுமையாக பேச, ஓனர் வந்துட்டு போகிறான். ஏதா ஏதாடா.
அதோ
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இதானே ஃப்ரெண்ட்ஸ் இந்த முந்திரி பழம் பாருங்க. பழம் இருக்கா பாரா, பழம் இருக்கா பாரா. ஏய் ஆள் வந்து போகிறான், சீக்கிரம் கண்டிப்பாக இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், முந்திரி செம்மையாக இருக்குது செடி, mundhiri palam.
மேலே போடுறா, கீழே
ஓனர் வரதுக்காண்டி திருடணும். ஏய் மேலே இருக்கா பாரு மச்சான், பாருங்க பறவைனா சாப்பிட்டுட்டு இருக்கு. கணேஷ் வந்து ஸ்கெட்ச் போட்டிருக்கான். பயமாக இருக்குங்க எனக்கு. இருக்கா? ஆறு ஆறு காயாத்துன்னு போயிடலாம். வந்ததுக்கு ஏதாவது ஒரு பண்ணோம்ல மச்சான். மேலே ஏறி கீழே இருந்து பார்த்துட்டு போ மச்சான். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், முந்திரி மரங்க, முந்திரி தோப்பு நிறைய இருக்குது. யாருக்கும் தெரியாமல் வந்திருக்கோம். பார்த்தா முந்திரி பழம் இருக்குமான்னு இல்லையான்னு தெரில. தீபக்கர் ஏறிட்டு இருக்கா மேலே. ஆ
போடு போடு.
கணேஷ் அதை வாங்கி நீ கணேஷ். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த பார்த்துட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மரத்தை வந்திருக்கானுங்க பசங்க. பாருங்கள், ஏடா முந்திரி கொட்டை நிறைய இருந்திருக்கா? ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்கள், முந்திரி கொட்டையே இருக்குது. ஏய் வாவ், இங்கே பாரியா. ஏய்
என்னவோ சாப்பிட்டுட்டு வச்சிருக்கு. இது சாப்பிட்டுட்டு இருக்கோம் ரொம்ப நாள். கீழே இருந்தால் எறும்பு சாப்பிட்டுடும்.
ஐயோ, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ முந்திரி, ஃபுல்லாக முந்திரி கொட்டை தாங்க.
அப்படியே ஃபுல்லாக அப்படியே எறும்பு ஃபுல்லாக.
ஏய் ஃபுல்லாக முந்திரி கொட்டை தாங்க நிறைய இருக்குது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏறுறான். ஏன்னா எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது மேலே சொல்லி இந்த வானம் வந்து மழை வர மாதிரி இருக்கா, அதனால் வெளிச்சது எங்களுக்கு தெரியல இந்த முந்திரி பழம் இருக்கிறது. கணேஷ் தான் வந்து ஆல்ரெடி இங்கே வருவான் அப்பப்போ எடுக்க. அவங்க ஃபேமிலியோட வருவாங்க எடுத்துகிட்டு சாப்பிட.
போயிட்டுருக்கான். கணேஷ் என்ன பார்த்துட்டு இருக்கா? யாராவது கீழே இருக்கா பாரா.
அதுதான்
இப்போ தீபக் ஏறிட்டு இருக்காங்க. தீபக் ஏறிட்டு இருக்கான். அது என்ன கிடைக்குமா இல்லையான்னு தெரியல. ஒரே ஒரு முந்திரி பழம் தான் கிடைச்சிதுங்க.
இருக்காடா
பார்க்கலாம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், இது என்ன பழம்னு தெரியல. இங்கே பாருங்கள், இது முந்திரி பழத்துக்கே முளைச்சிருக்கு. இது ஒரு பழம் தான் நினைக்கிறேன். பாருங்களேன், எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
திரு, அது அரளி விதை திரு.
வாவ், அரளியா? அரளி இல்லைடா, இது வேற என்ன கூட.
இந்த பேத்திக்கான்னு சொல்லுவாங்களே அதுவா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ, பேத்தி பழம், பேத்தி பழம்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கூட இது என்னன்னு தெரியல, இது சாப்பிடலாமா இல்லையான்னு தெரியல. இங்க பாருங்களேன்.
சாப்பிடக்கூடாது அது, சாப்பிட்டா விஷம்.
ஆ, வேறு லெவலில் இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், செம்மையாக இருக்கா? கணேஷ் அதை ஒரு பிச்சு காமி, எப்படி இருக்கு பார்க்கலாம். முந்திரி பழத்துக்கு கீழே தாங்க இது முளைக்குமே.
பால் கூட வரும். பால் ரொம்ப கையில் பட்டுதுன்னா இதுவாகிடும், பொங்கிடும் கையெல்லாம். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே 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 ஓகேடா ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு மேலே தான் கணேஷ் இவன் வந்திருக்கான். தீபக் பாருங்களேன், அப்படியே ஹைட்டில் இருக்கான்னு பாருங்க. முந்திரி பழமா கூட அவனுக்கு
போடு போடு, காயோட போடு.
கொட்டை தாங்க கிடைக்குது. கொட்டை தானடா ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், முந்திரி கொட்டை தாங்க நிறைய எடுத்து வந்து முந்திரி பழம் ஒன்று ஒன்று சாப்பிட்டியாதா?
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ,
நல்லா இருந்துச்சா?
செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஓகே ஓகே. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த பழம் தான் நிறைய கிடைக்கு. இந்த இது பாரு வேட்டிக்காயா இது? இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்குது இந்த இடத்துல. அந்த இடத்துல பாருங்கள், இதெல்லாமே எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து வந்ததுக்கு வந்து கொட்டை தான் இருக்குது, முந்திரி பழம் காணுங்க.
ஏ, அதான் ஒன்று இருக்குது. அப்படியே அது அதெல்லாம் என்ன தெரியுமா அதெல்லாம்?
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே எல்லாம் சவுக்கு தோப்பு, வேறு லெவலில் இருக்க இடம். இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓனர்னா வரதுக்காட்டி நாங்கள் போயிடணும். எல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு வந்து இதுவாக இருக்கும். பாருங்கள், ஒரு முந்திரி தோப்பு ஒரு தான் நிறைய இருக்குது பழம். ஆனால் வந்து எங்களுக்கு பழம் தான் எங்கள் ரொம்ப உச்சியில் இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியல. ஒரே ஒரு பழம் மட்டும் தான் எங்களுக்கு கிடைச்சிதுங்க.
திரு ஒன்று சேர்த்து பாரு.
ஏதாவது முந்திரி பழமா?
இது கொஞ்சம் காய் வள வளர்ந்துச்சு.
காய் தானே ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதுங்களா?
தெரியுதா?
காமிக்கிறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் முந்திரி கொட்டை இருக்குது. அது பழம் காயெல்லாம் காய்ச்சிட்ருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து பார்த்தோம் கம்மியாக தான் கிடச்சிது முந்திரி பழம். முந்திரி கொட்டை மட்டும் தான் கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வேட்டை வந்து கொஞ்சம் எங்களுக்கு வந்து ஏமாற்றத்தை குடிச்சிச்சு இந்த வேட்டை. நெக்ஸ்ட் டைம் வந்து வர சொல்ல உங்களுக்கு நல்ல வேட்டையாக போடுறோங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம முந்திரி பழம் வேட்டைக்கு வந்துட்டு முந்திரி காய் தான் நிறைய, இது கொட்டை தான் கிடச்சிது. பழமே ஒன்று கூட இல்லை. நம்ம இந்த வாட்டி வந்து நமக்கு ஏமாற்றம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து நிறைய வேட்டையெல்லாம் போட போகிறோம்.
ம்
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். Bye friends.
Okay. Hello friends, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேட்டை வந்து கொஞ்சம் ஏமாற்றத்தோடு முடிஞ்சுதுங்க. பசங்களாம் கிளம்பிட்டானுங்க முடிச்சுட்டு. இன்றைக்கி வந்து முந்திரி பழம் எங்களுக்கு கிடைக்கல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்த வேட்டையை வந்து பார்த்தீங்கன்னா ஆடு திருட போகிறோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.